இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. முளை முளை 928வது பொறிச்சொல். முளை என்றால் குகை, துடுப்பு, வலை இவற்றை குறித்து கொண்டு வருகிறது அகராதி பதங்களாக. முளை முளை. குகையில் சிங்கம் இருக்கும் என்று சொல்வார்கள். குகையின் சிங்கத்தின் இருப்பிடம் குகை. ஒரு சிறிய படகு அல்லது வள்ளங்களை செலுத்துவதற்கு துடுப்பு மிக முக்கியமானது. அந்த துடுப்பை கொண்டு தான் நாங்கள் நீந்தி, அதாவது துடுப்பை வள்ளத்தை கடலிலே செலுத்த முடியும். வலை ஒருவருக்கு ஒரு தனி வலை இருக்க வேணும் என்று சொல்வார்கள். அதாவது ஒரு வீடு இருக்க வேணும் என்று சொல்லுவார்கள். வலை வலை வலை. அந்த வலை ஒரு வீட்டுக்கு கப்பாக தூணாக இருக்கிறது வலை. அந்த வலைகளை வைத்துத்தான் மேலே ஓடு கூரைகள் எல்லாம் போடுவார்கள். வலை வைக்காவிட்டால் மேலே கூரை போட முடியாது. மரங்கள் பிளப்பான வலை வைப்பார்கள். அந்த முதல் ஒரு வீட்டுக்கு வலை முதல் முதலில் வைக்கும்போது அதனை சுவாமி, அதாவது இறைவனை வணங்கி அந்த வலையை வலைக்கெல்லாம் தீபங்கள் காட்டி அதை ஒரு சிறிய ஒரு நிகழ்ச்சியாக செய்து தான் அந்த வலையை முதல் முதல் வைப்பார்கள். வலையில் வலை இல்லாமல் ஒரு வீடு இருக்காது. நன்றி, வணக்கம்.